இது ஒரு ரியல் ஸ்டோரியாக இருக்கிறதுனால நான் சொல்கிறத அப்படியே கற்பனை பண்ணி உங்கள் கண் முன்னாடி நடக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள்.
ஹலோ யூடியூப், பிப்ரவரி 16ஆம் தேதி 2019 வருஷம் பிரதீப் குமார் தன்னுடைய நண்பனான சரவணனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபுல் ரிங் ஆகுது, ஒரு பதிலையும் காணும். என்ன ஆச்சுன்னு தெரியலே. சரி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அவனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அவன் வீட்டுக்கு போன உடனே அவனுடைய நண்பர் சரவணன் மயக்க நிலையில அங்கே விழுந்து கிடக்கிறார். என்னன்னு பார்க்கும்பொழுது அவர் ஏதோ சொல்றாரு, ஆனால் என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. உடனே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறார். அந்த ஹாஸ்பிட்டல் யாருடையதுன்னா அவருடைய இன்னொரு நண்பரான சங்கருடைய ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்த உடனே சரவணன் பாய்சன் சாப்பிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி தெரியுது. உடனே அவனுக்கு மருத்துவ உதவிகள் செய்து அவனை காப்பாற்றி விடுகிறாங்க. காப்பாற்றின உடனே அவனுடைய நண்பர்கள் பிரதீப்பும் சங்கரும் அவன்கிட்ட கேட்குறாங்க, எதனால இந்த மாதிரி பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவனை கேட்குறாங்க. உடனே அவன் தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை அவன் சொல்கிறான். அவன் என்ன சொன்னான், எதனால் அவன் தற்கொலை முயற்சி அவன் பண்ணான், அவன் வாழ்க்கையில் நடந்த அந்த ஏமாற்றம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு love story. நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்பொழுது அதிகமாக சோஷியல் மீடியா பயன்படுத்துகிற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நண்பரோ அல்லது ஒரு க்ரஷோ அல்லது ஒரு லவ்வரோ கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே 6ஆம் தேதி 2017வது வருஷம் அன்னைக்கு சரவணன் தன்னுடைய ஃபேஸ்புக்கை அவன் யூஸ் பண்ணிட்டு இருந்தான். அப்போது திடீர்னு ஒருத்தர் பார்த்த உடனே இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட் கொடுக்குறான். ஈவினிங் பார்த்தா அந்த ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட் அக்செப்டட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. உடனே அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு thanks message அனுப்புகிறான். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணதுக்காக நன்றி, என்னோட பேர் இது, நான் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். கொஞ்சம் நேரம் கழித்து அங்கேருந்து ஒரு ரிப்ளை வருது. அந்த பெண்ணும் தன்னை அறிமுகப்படுத்தி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பேச ஆரம்பித்த உடனே தன்னையும் அறியாமல் ஒரு நெருக்கம் வர்றதை ரெண்டு பேருமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவங்க கண்டினியூஸாக சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தங்களை பற்றி இன்னும் அதிகமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மூணாவது நாள் இவன் அந்த பெண்ணுகிட்ட உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த பெண் வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறாங்க. ஈவினிங்ல அவங்க ரெண்டு பேரும் சேட் பண்றாங்க. நான் உங்களுக்கு கால் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கால் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. கால் பண்ண உடனே இவன் ஹலோ அப்படின்னு சொன்னோடனே எதிர்முனையிலிருந்து எந்த ஒரு பதிலும் வரல. இவன் திரும்ப ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கான். உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுமையாக அந்த சைட்லேருந்து ஒரு பதில் வந்தது. அந்த பெண் சொன்னாங்க, உங்களுடைய வாய்ஸை கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஃபீல் ஆகுது, உங்கள் வாய்ஸில் ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவனுக்கும் அது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. இவங்க டெய்லி சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் சேட் பண்ணுவான். வேலைக்கு போனப்புறம் அந்த பெண் எப்பவுமே காதில் ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கிற பழக்கம் உண்டு. அதனால ரகசியமாக இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாங்க. மதியம் லஞ்சுக்கு போயிட்டு வந்தப்புறமும் திரும்ப பேச ஆரம்பித்தாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே அப்பவும் பேச ஆரம்பித்தாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் வாய்ஸில் பேச முடியாது, அதனால் சேட் பண்ணி பேச ஆரம்பிப்பாங்க. பல நேரங்கள் ரெண்டு பேரும் வாய்ஸ் கால்ல இருந்து வீடியோ காலுக்கும் மாறி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேச ஆரம்பித்தாங்க.
அந்த பெண் சொல்லும் பொழுது சொல்கிறாங்க, நான் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ள நபர், யாருக்கிட்டையும் நான் பேச மாட்டேன். ஆனால் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சவொன்னே தெரியல, நான் அவ்வளோ சீக்கிரமாக என் நம்பரை கூட கொடுத்துட்டு இவ்வளோ சந்தோஷமாக நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட பேசுகிறது, நீங்கள் என் மேலே அக்கறை எடுத்துக்கிறது, அவ்வளோ அன்பாக பேசுகிறது, எங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, எனக்கு டெய்லி சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் நீங்கள் விசாரிக்கிறது, என்னோட டெய்லி லைஃப்பை நீங்கள் விசாரிக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த பெண் தன்னோட வீட்டில் 2 நாய்களை வளர்த்துட்டு இருந்தா. நாய்களை நாய்கள்னு கூட சொல்ல மாட்டாங்க, என்கிட்ட பப்பி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அன்பான ஒரு பெண். பக்கத்து வீட்டில் இருக்கிற வாத்துக்கு தண்ணி இல்லைன்னு சொன்னால் இவங்க தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த வாத்துக்கு குடிக்க கொடுப்பாங்க. வீட்டுக்கு மாடியில் குருவிகள் வந்து குடிக்கிறதுக்காக தண்ணி எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. பக்கத்து வீட்டில் பூனை இருக்கும், அந்த பூனைக்கு இவங்க உணவு எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. ரொம்ப கடவுள் பக்தி மிகுந்தவங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள். இது சரவணனுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. பேச ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே இவங்க வாடா போடான்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. அது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக ஆரம்பித்தோன்னே அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் அவன் அவங்க மேலே இன்னும் அதிக அக்கறையும் அதிக பாசமும் அவன் வைக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இவங்க டெய்லி தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற காரியங்களெல்லாம் அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க, நான் உங்களை விட்டு எப்பவுமே பிரிஞ்சு போக மாட்டேன்ப்பா, நீங்கள் தான் எனக்கு அம்மா, அப்பா, லவ்வர், ஹஸ்பண்ட், என்னுடைய உலகமே நீங்கள் தான். நீங்களும் என்னை விட்டு எப்பவுமே பிரிஞ்சு போகக்கூடாது, எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவனையும் ப்ராமிஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இவனுக்கு சில சமயம் அவனுடைய மொபைலோடைய டேட்டாவை போட மறந்துருப்பான். பேலன்ஸ் போடாமல் விட்ட உடனே இவனால் கால் பண்ண முடியாது. அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. அந்த டைமுக்கு கால் வரலன்னா உடனே அந்த பெண் அவனுக்கு கால் பண்ணி பேசிடுவாங்க. நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே கிடையாது, எல்லாரை விட நீ தான் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாள் சன் டிவியை நீங்கள் பார்ப்பீங்களாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சில சமயம் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்கிறான். அதில் பாபா சீரியல் போடுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த பாபாவை போல தான் நீங்கள் அமைதியாக புன்னகையோடு இருப்பீங்க. நான் அந்த சீரியலை பார்க்கும்பொழுதெல்லாம் எனக்கு உங்கள் ஞாபகம் தான் வரும் அப்படின்னு சொல்லி இந்த பெண் அவன் மேலே அவ்வளோ ஒரு பைத்தியமாக இருக்கிறாங்க. அதே போல் சரவணனும் பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி போவான். அவன் ட்ராவல் பண்ணி போகும்பொழுதெல்லாம் வண்டியை பாதியில் நிறுத்திட்டு அந்த பெண்ணோடு அவன் பேசுவான். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பெல்லாம் பேசுவான். இல்லை எப்பெல்லாம் நேரத்தை உருவாக்க முடியுமோ அப்பெல்லாம் அவன் பேசுவான். அதே போல் இந்த பெண் அவங்ககிட்ட பேசும்பொழுது வாய்ஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட உடனே கேட்பான், என்னாச்சு உனக்கு, ஏன் உன் வாய்ஸ் டிஃபர் ஆகுது, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அவன் எல்லாத்தையும் அவன் கேட்பான். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவன் கரெக்டாக நோட் பண்ணி அவன் எல்லாத்தையும் செய்வான். அந்த பெண்ணும் ஏதாவது அஃபிஷியலாக லெட்டர் எழுதணும்னா கூட இவங்கிட்ட தான் கேட்பாங்க. சரவணன் தான் என்ன மாதிரி லெட்டர் எழுதணும்னு சொல்லி அந்த லெட்டரை எழுதி அந்த பெண்ணுக்கு கொடுப்பான். அதே போல் அந்த பெண் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் கூட சாம்பிள் இன்விடேஷன் சரவணன் தான் ரெடி பண்ணி கொடுப்பான். அவளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ்னா இவங்கிட்ட தான் ஐடியா கேட்பா. இவன் அந்த பெண்ணுக்கு ஐடியா கொடுத்த உடனே அந்த பெண் அந்த ஐடியா பிரகாரம் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருப்பா. அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள நெருக்கமான பல விஷயங்கள் இருந்தது. அதனால் சில சமயம் இந்த பெண் சொல்லாமலே சரவணன் அதை ஃபீல் பண்ணி உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன், இந்த பிரச்சனை இந்த நபரால் வரும், அதை நீ இந்தந்த மாதிரி பேசி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லுவா. ஆனால் சில நாள் கழிச்சு வந்து, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது, அதே மாதிரி நடந்தது, நீங்கள் சொன்ன மாதிரி நானும் செஞ்சேன், நல்ல வேளை அந்த பிரச்சனையிலேருந்து நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லுவாள். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய ஃபேஸ்புக் பாஸ்வேர்டை கூட சரவணனுக்கு கொடுத்து வச்சிருப்பா. பல நேரம் அந்த ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணி அதில் யார் மெசேஜ் போட்டிருக்கா, என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பான். ஆனால் இந்த பெண் பொதுவாகவே கூச்ச சுபாவம் உள்ள நபர், யார்கிட்டையும் பேச மாட்டான்றதுனால எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வஸ்ட் வந்திருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டா. புது நபர்களோட பேசவும் மாட்டா. நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க, அதை படித்து கூட இருக்க மாட்டா. அதெல்லாம் இவன் தான் படிச்சுட்டு டெலீட் பண்ணுவான். திடீர்னு ஒரு நாள் சரவணன் அந்த பெண்ணுக்கிட்ட, எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமான ஃபீலிங் இருக்குது, நீ என்னை விட்டு தூரம் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். உடனே அந்த பெண், அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், நான் சாகிற வரை உங்களை விட்டு பிரியவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அதிகமாய் பக்தி வைத்திருக்கிற கடவுள் மீது சத்தியம் பண்ணான். இப்படி நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்குது. ஒரு நாள் இவனுக்கு அந்த பெண்ணுடைய ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ண முடியல. இன்கரெக்ட் பாஸ்வேர்டுன்னு சொல்லி அங்கே மெசேஜ் வருது. உடனே இவன் அந்த பொண்ணுகிட்ட கேட்குறான், ஆமாம் எனக்கு கொஞ்சம் ப்ரைவசி தேவைப்படுது, அதனால தான் நான் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்னான். சரி ஓகே, என்ன புது பாஸ்வேர்ட் போட்டிருக்க அதை சொல்லேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், அதெல்லாம் நான் இப்போ சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லிட்டான். இதுக்கப்புறம் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண் அவனோட பேசுவதை நிறுத்தி கொண்டாள். கேட்டால் நான் பிஸியாக இருக்கிறேன், அதிக வேலையாக இருக்குது, இப்போ என்னோட மேனேஜர் மாறிட்டாரு, அதனால் என்னால் முன்ன மாதிரி பேச முடியல அப்படின்னு சொல்லி அவ சொல்லிட்டான். இது இவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவகிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்தால் அதெல்லாம் நிறுத்திட்டு நம்ம அவகிட்ட பேசுவோமே, இப்போ ஏன் இந்த மாதிரி இவ திடீர்னு மாறிட்டா அப்படின்னு சொல்லி இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தொடர்ந்து இவன் மெசேஜ் அனுப்ப ஆரம்பித்தான், கால் பண்ண ஆரம்பித்தான். அந்த பெண் இவனுடைய காலெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது இவனுக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. ஒரு நாள் அவன் கால் பண்ணி கேட்குறான், நான் உன்னை நேராக வந்து மீட் பண்ணட்டுமா அப்படின்னா, இல்லை இல்லை இப்போ வேண்டாம், நான் இன்னொரு நாள் சொல்கிறேன், அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி அவனை தவிர்க்க ஆரம்பித்தாள். ஸ்லோவாக இவனை ஃபேஸ்புக்கில் பிளாக் பண்ண ஆரம்பித்தான். ஏன் ஃபேஸ்புக்கில் பிளாக் பண்ணேன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சா வாட்ஸ்அப்பும் பிளாக் ஆயிடுச்சு. வாட்ஸ்அப்பில் ஏன் பிளாக் பண்ணுன்னு சொல்லி டைரக்ட் நம்பரில் கால் பண்ணால் டைரக்ட் நம்பரும் பிளாக் ஆயிடுச்சு. புது நம்பர்லேருந்து கால் வந்தாலோ மெசேஜ் வந்தாலோ வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தால் கூட அவள் அதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாள். ஆனால் கூட இவன் தொடர்ந்து பல நம்பர்லேருந்து கால் பண்ணி பேச ஆரம்பித்தான். அந்த பெண்ணை இவனால் எந்த வகையிலையும் ரீச் பண்ணவே முடியல. கிட்டத்தட்ட 2 வருஷமாக இருந்த அந்த ஆன்லைன் காதல் அது அறுபட்டது அல்லது துண்டிக்கப்பட்டது அல்லது பிரேக்கப் ஆயிடுச்சு. இதை அவனால் தாங்க முடியல. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அப்போதான் இவன் இப்படிப்பட்ட தற்கொலை முயற்சிக்கு அவன் பண்ணான். அதுக்கப்புறம் அவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டது. இனிமே எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். இன்னும் முடியல, வெயிட் பண்ணுங்க, இதுக்கப்புறமும் சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். அவனை ஏன் அந்த பெண் விட்டு விட்டாள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படி இல்லைன்னா இவன் என்ன தவறு செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? இவனை இப்படி வெறுப்பதற்கு அந்த பெண்ணுக்கு வேற என்ன காரணம் இருக்குன்னு சொல்லி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எழுதுங்க. வாங்க தொடர்ந்து பார்ப்போம். மே 6ஆம் தேதி 2019 வருஷம் அந்த பெண் இருக்கும் பகுதிக்கு இவன் கடந்து போறான். ஈப்போவில் கலங்டாங் ஈமாஸ் அப்படின்ற பகுதிக்கு அவன் போறான். அதுக்கு முன்னாடி அந்த பெண் வேலை செய்யற இடத்துக்கு அவன் போறான். பொதுவாகவே லஞ்சுக்கு அந்த பெண் வெளியில போய் தான் சாப்பிடுவாங்க. உடனே இவன் பின்னாடியே போறான். அங்க சாப்பிட்ற இடத்துக்கு அவன் போய் பார்க்கறான். பார்த்துட்டு அவன் அங்கிருந்து அமைதியா வந்துடுறான். அதுக்கப்புறம் ஈவினிங் அந்த பெண் இருக்கிற பகுதிக்கு போறான். அந்த பெண் தன் வீட்டில் இருக்கிற நாயை கூப்பிட்டுட்டு ரோட்ல வராங்க. மறைஞ்சு நின்று பார்க்கறான். போய் பேசணும்னு துடிக்குது. ஆனா அதுக்கப்புறம் அவன் அங்க ஒரு முடிவு எடுக்கிறான். ஒருவேளை அந்த பெண் எனக்குன்னு படைக்கப்பட்டவளா இருந்தா அல்லது எனக்கு உரிமையானவளா இருந்தா அவ கண்டிப்பா ஒரு நாள் என்னை தேடி வருவான்னு சொல்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் அவளுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு முடிவெடுக்கிறான். இவன் எல்லா விஷயத்தையும் தன்னை குறித்து அவன் சொன்னா கூட கடைசி வரை அந்த பெண்ணோட பெயரை அவன் சொல்லவே இல்லை. அதனாலதான் நான் அந்த பெண்ணோட பெயரை குறிப்பிடாம இந்த ஃபுல் ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொன்னேன். பொதுவாகவே ஆன்லைன்ல டைம் பாசிங்காக அநேகர் வராங்க. இந்த டைம் பாசிங்க்கு வரவங்க அங்க ரியல்ல கிடைக்காத ஏதோ ஒண்ணு இங்க தேடி வராங்க. அவங்க அப்படி தேடி வரும்பொழுது அவங்க எதிர்பார்க்கிற எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு பெண் ஒரு ஆணையோ தேடி வராங்கன்னு சொன்னா அவங்க எதிர்பார்க்கிற எல்லா கேரக்டரும் ஒரே நபர்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதுவும் இல்லாம அவங்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. இந்த நபர்கிட்ட இது கிடைக்கலன்னா அடுத்த நபர்கிட்ட அது கிடைக்கும், அடுத்த நபர்கிட்ட ஒண்ணு கிடைக்கலாம், அது இன்னொருத்தர்கிட்ட கிடைக்கும் அப்படின்ற ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கு. அதே போல ஒவ்வொருத்தருக்கும் அந்த கலாச்சார வித்தியாசங்கள் இருக்கிறது, மொழி வித்தியாசங்கள் இருக்கிறது, பிஹேவியர் வித்தியாசங்கள் இருக்கிறது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடிஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஃபேக் போட்டோஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஃபேக் ப்ரொஃபைல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நிறம் மாறும் கேரக்டர்ஸ் நிறைய பேர் ஆன்லைன்ல இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பேச ஆரம்பிச்ச உடனே, பழக ஆரம்பிச்ச உடனே அவங்க போர் அடிச்சிருவாங்க. பழக பழக பாலும் புளிக்குன்றது போல. அது இல்லாம ஒருத்தர்கிட்ட கிடைக்காத சில விஷயங்கள் இன்னொருத்தர்கிட்ட கிடைக்கிறதுனால பலர் தங்களுக்கு இருக்கிற பல வகையான முகங்களை அங்க காட்டுவாங்க. இதுதான் இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்கிற காரியங்கள். அதுக்காக ஆன்லைன்ல இருக்கிற எல்லாருமே தவறானவங்கன்னு நான் சொல்லலை. அதிகமான நபர்கள் ஏமாற்றப்படுறாங்கிறத உணர்ந்து கொள்ளுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் வருகிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அது பக்கத்தில் வருகிற ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you so much and be blessed.